நம் கடமை. வக்கீல் ஒருவர் மகா சுவாமிகளிடம் கேட்டார், கிருஹத்தில் நடத்த வேண்டிய சாதாரண விசேஷங்களுக்கு கூட சரியான வைதீகர்கள் கிடைப்பது துர்லபமாயிருக்கிறது. அவர்களுடைய நடத்தை மனதுக்கு பிடிக்காமல் அநேக விசேஷங்களை நிறுத்தியே விட்டேன். சாமானிய வைதீக காரியங்களுக்கே காலம் இப்படி இருக்கும் பொழுது எனக்கு சொல்லிக் கொடுக்க சரியான பண்டிதர்கள் எங்கு அகப்படப் போகிறார்கள்? மகா சுவாமிகள் கேட்டார், காலம் வர வர கெட்டுக்கொண்டுதான் வருகிறது. தர்மானுஷ்டானத்திற்கு வேண்டிய சௌகரியங்கள் குறைந்துதான் வருகின்றன என்பதை வாஸ்தவமாய் நம்புகிறீர்களா? வக்கீல் கேட்டார், அதிலென்ன சந்தேகம்? மகா சுவாமிகள் கேட்டார், இன்னும் நூறு வருஷம் சென்ற பிறகு நம் ஜன சமூகம் எப்படி இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? வக்கீல் கூறினார், அதோ கதிதான். மகா சுவாமிகள் மறுத்தார், அப்படி சொல்லக்கூடாது. கலியுகாந்தத்தில், அதாவது நான்கு லட்சம் வருஷங்கள் சென்ற பிறகு பகவான் அவதாரம் செய்ய உத்தேசித்திருக்கிற காலத்திலும் அவர் ஜென்மம் எடுக்கக்கூடிய சில பரிசுத்தமான தார்மீக குடும்பங்கள் இருந்தே தீரும் என்று தெரிகிறது. ஆகையால் மிகவும் கெட்டிருக்கும் என்று மாத்திரம் சொல்லுங்கள். வக்கீல் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் கேட்டார், நாம் இருக்கும் இதே இடத்தில் நூறு வருஷங்கள் கழித்து ஜென்மம் எடுக்கும் ஒரு மனிதனுக்கு வைதீக தர்மானுஷ்டானத்திற்காகவாவது நல்ல ஞானம் சம்பாதிக்கவாவது இப்பொழுதுள்ள சௌகரியங்கள் இராதல்லவா? வக்கீல் கூறினார், ஆம், இராது. மகா சுவாமிகள் கேட்டார், ஓர் ஊரில் சாப்பாட்டுக்கு வழியில்லை என்று தெரிந்தால் அந்த ஊருக்கு போகாமலிருப்பதே நலமல்லவா? வக்கீல் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் மேலும் கேட்டார், போய்த்தான் தீர வேண்டும் என்றிருந்தால் அந்த ஊரில் தாமசிக்கும்படி ஏற்படக்கூடிய காலத்திற்கு வேண்டிய ஆகாரத்தை இங்கிருந்தே கொண்டு போக வேண்டுமல்லவா? வக்கீல் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் மேலும் கேட்டார், அதாவது போகாமல் இருக்க முயற்சிக்க வேண்டும், அல்லது அங்குள்ள அசௌகரியங்களுக்கு தக்கபடி இங்கிருந்தே ஜாக்கிரதையாய் சௌகரியங்களை தயாரித்து கொண்டு போக வேண்டும். வக்கீல் மீண்டும் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் தொடர்ந்தார், இதே நியாயப்படி இப்பொழுது ஜீவித்திருக்கிற ஒருவன் மறுபடியும் தனக்கு நூறு வருஷம் கழித்து ஜென்மம் ஏற்படலாம் என்று தெரிந்து கொண்டிருப்பதுடன் அப்பொழுது இப்பொழுதுள்ள சௌகரியங்கள் கிடையாது என்றும் வாஸ்தவமாய் நம்பினானே ஆனால் அவன் செய்ய வேண்டிய காரியம் என்ன?
வக்கீல் கூறினார், இப்பொழுதே தயார் செய்து கொள்ள வேண்டும். மகா சுவாமிகள் கூறினார், அல்லது ஜனிக்காமலே இருந்துவிடலாம். வக்கீல் கூறினார், வாஸ்தவமே. ஆனால் மறுஜென்மம் அவசியம் ஏற்பட்டே தீரும் என்று நாம் நம்பும் பொழுது ஜனிக்காமல் எப்படி இருக்க முடியும்? மகா சுவாமிகள் கேட்டார், ஜனன மரணத்திற்கு அதீதமாய் மோக்ஷம் என்ற ஒரு நிலை உண்டென்று சொல்லும் நாம் மறுஜென்மம் அவசியம் ஏற்பட்டே தீரும் என்றா நம்புகிறோம்? வக்கீல் கேட்டார், அது சரிதான். மோக்ஷம் அவ்வளவு சுலபமாகவா கிடைக்கிறது? மகா சுவாமிகள் கேட்டார், சுலபமோ துர்லபமோ மனிதனுடைய பிரயத்தனத்தில்தான் அடையக்கூடியது. வக்கீல் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் கேட்டார், அவ்விதம் அடையக்கூடியதாயிருந்து அதை அடைந்தால் சகல கிளேசங்களும் சாஸ்வதமாய் நம்மை விட்டு விலகும் என்றிருந்தால் அந்நிலையை அடைய அல்லது அந்நிலைக்கு எவ்வளவு சமீபத்தில் நெருங்க முடியுமோ அவ்வளவு நெருங்க நம்மால் கூடிய மட்டும் பிரயத்தனம் செய்தே தீர வேண்டும் என்பது நம் கடமையல்லவா? வக்கீல் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் மேலும் கேட்டார், ஆகையால் இன்னும் நூறு வருஷம் கழித்து நீங்கள் மறுஜென்மம் எடுக்க நேர்ந்தால் சத்கதிக்கு சாதனமாயுள்ள பிரயத்தனங்களை செய்ய வேண்டியதற்கான சௌகரியங்கள் இராது என்று நீங்கள் வாஸ்தவமாய் தீவிரமாய் நம்பினீர்களேயானால் மறுபடியும் பிறக்காமலே இருப்பதற்காக இப்பொழுதுள்ள சௌகரியங்களை ஊக்கத்துடனும் ஸ்ரத்தையுடனும் இரு மடங்கு மனோவேகத்துடன் உபயோகித்துக் கொள்ள வேண்டாமா? வக்கீல் கூறினார், நியாயமே. இருந்தாலும் என்னை போல் உள்ளவர்கள் இந்த ஜென்மத்திலேயே மோட்சம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்க முடியுமா? மகா சுவாமிகள் கேட்டார், உங்களுக்கு யோக்கியதை இல்லை என்று நினைத்து கொள்ள எவ்வித காரணமும் இல்லை. எப்படியும் நூறு வருஷங்களுக்கு பின் ஏற்படக்கூடிய ஜென்ம காலத்தில் சௌகரியங்கள் குறைந்தே இருக்கும். ஆதலால் அதற்கு தக்கபடி இப்பொழுதே சாதனங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பது உண்டா இல்லையா? வக்கீல் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் கேட்டார், இந்த ஜென்மத்தில் சம்பாதிக்கப்படும் பணம், வீடு, வஸ்திரம் இவைகள் எல்லாம் சாகிற சமயத்தில் விட்டுவிட்டு போக வேண்டிய பதார்த்தங்களே. பின் ஜென்மத்திற்கு வேண்டிய சாமக்கிரிகள் இவை சேரா.
வக்கீல் கூறினார், ஆம், சேராதுதான். மகா சுவாமிகள் தொடர்ந்தார், சரீரத்தை விட்டு போகும் ஜீவனுடன் கூட போவது தர்மம் அதர்மம் இவைதான் அல்லவா? தர்மம் அனுகூலம், அதர்மம் பிரதிகூலம். ஆகையால் இந்த ஜென்மத்தில் எவ்வளவு தர்மம் சம்பாதிக்க முடியுமோ அதை சம்பாதிக்க வேண்டும். அதர்மத்தை எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவு குறைக்க வேண்டும். வக்கீல் கூறினார், இதுதான் மிகவும் சிரமமான காரியமாய் இருக்கிறது. ஒரு சின்ன வைதீக காரியம் கூட சரியாய் நடத்துவதற்கு சாத்தியம் இல்லாமல் சுற்றிலும் உள்ள சந்தர்ப்பங்கள் அவ்வளவு கெடுதலாய் இருக்கின்றன. மகா சுவாமிகள் கூறினார், இருக்கலாம். ஆனால் தர்மம் இரண்டு விதம் அல்லவா? அநேக மனுஷ்யர்களையும் அநேக பதார்த்தங்களையும் எதிர்பார்த்தே செய்ய வேண்டிய வைதீக கிரியைகள் ஒரு விதம். தானாகவே இருந்து செய்யக்கூடிய ஜபம், மனதை ஒருநிலைப்படுத்தல், தத்துவ விசாரம் இவைகள் மற்றொரு விதம். பின் சொல்லிய தர்மத்தை சம்பாதிப்பதில் சுற்றும் உள்ள சந்தர்ப்பங்கள் பாதகமாயிருக்க முடியாதே. வக்கீல் கூறினார், எப்படியும் நம் தேசத்தில் இப்பொழுது மூடிக்கொண்டு வரும் அஞ்ஞான இருட்டு மிகவும் அதைரியத்தை உண்டு பண்ணுகிறது. மகா சுவாமிகள் கூறினார், பிரதி தினமும் சாயங்காலம் சூரியன் அஸ்தமிக்கிறார். ராத்திரி இருட்டு சூழ்ந்து கொள்ளுகிறது. இதற்காக சூரியன் அஸ்தமித்தவுடன் நாம் படுத்து கொண்டு விடுகிறோமா? இருட்டு வந்துவிட்டது, இனி ஒன்றும் செய்வதற்கில்லை என்று இருந்து விடுகிறோமா? நாம் ஒவ்வொருவரும் ஒரு சின்ன தீபத்தையாவது ஏற்றிக்கொண்டு அத்தீபத்தினுடைய பிரகாசத்தின் சகாயத்தினால் நாம் செய்யக்கூடிய வழக்கமான காரியங்களை செய்து வருகிறோம் அல்லவா? அவசியம் ஏற்பட்டால் மினுமினுவென்று இருக்கிற ஒரு சுளுந்தை வைத்துக்கொண்டு எவ்வளவு இருட்டானாலும் கவனிக்காமல் நாம் பல மைல்கள் நடந்து போவதில்லையா? சூரியன் அஸ்தமித்து விட்டார் என்று சொல்லிக்கொண்டு அமைதியாக இருந்து விடுகிறோமா? வக்கீல் கூறினார், சரிதான், அப்படி கூறுவதில்லை. மகா சுவாமிகள் தொடர்ந்தார், ஆகையால் ஜனன மரண சக்கரத்திலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டியது அவசியமென்று மனப்பூர்வமாய் தீவிரமாக எண்ணமிருக்கும் விஷயத்தில் தேசத்திலிருக்கும் அஞ்ஞான இருளை பொருட்படுத்தாமல் உங்களுக்கு இருளை விலக்கி வழிகாட்டக்கூடிய ஒரு பிரகாசத்தை கைப்பற்றுவீர்கள். ஊருக்கெல்லாம் இருள் விலகவில்லையே என்றால் உங்களுக்கென்ன? இவ்வழி காட்டும் பிரகாசத்தையே குரு என்பார்கள்.
அத்யாத்ம விஷயத்தில் அவரே உங்கள் எஜமானர். அவரையே முழுவதுமாகச் சரணமடையுங்கள். அவர் உங்களை கைப்பிடித்து அழைத்துக் கொண்டு படிப்படியாக மேலே கொண்டு விடுவார். சுற்றியிருக்கும் இருட்டு அவரை பாதிக்காது. பிசகாமல் உங்களை அழைத்துச் செல்வார். ஆனால் அவரிடம் உங்களுக்கு திருடமான நம்பிக்கை மாத்திரம் வேண்டும். வக்கீல் கேட்டார், இந்த காலத்தில் அவ்வித குரு எங்கு கிடைக்கிறார்? மகா சுவாமிகள் கூறினார், இது அனாவசிய கேள்வி. பூர்ண விசுவாசத்துடன் நீங்கள் பிரார்த்திக்கும் பட்சத்தில் அந்த க்ஷணத்திலேயே உங்கள் முன்பு தோன்றுவார். உங்களுக்கு குருவாகும்படியான யோக்கியதை அவரிடம் இருக்கிறதா என்று பரீட்சிப்பதற்காக அவர் தோண்ட வேண்டும் என்று நினைத்தால் முன்னைவிட வெகு தூரம் விலகிவிடுவார்.